தீபாவளியை முன்னிட்டு அன்னை தெரசா பொதுநல அறக்கட்டளை சார்பாக ஆதரவை தேடும் குழந்தைகள், முதியவர்கள் முன்னூறு பேர்களுக்கு நேரடியாக ஜவுளி கடைகளுக்கே அழைத்து சென்று அவர்களுக்கு பிடித்தமான புது ஆடைகளை அவர்களே தேர்வு செய்து எடுத்துக் கொடுத்து மகிழ்வித்தனர். இந்த நிகழ்வில் nellai மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு தலைமை வகித்தார். வழக்கறிஞர் சங்க செயலாளர் வ மணிகண்டன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக இருபத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுதாமூர்த்தி கலந்து கொண்டார். அறக்கட்டளை செயலாளர் பஷீர், பொருளாளர் பெருமாள், வழக்கறிஞர் லட்சுமணன், வழக்கறிஞர் பிரபு ஜீவன், வழக்கறிஞர் கொம்பையா, வழக்கறிஞர் சங்க நிர்வாக குழு உறுப்பினர் ராஜா மற்றும் ராஜன், சாலமோன், பாஸ்கரன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அன்னை தெரசா பொதுநல அறக்கட்டளை இயக்குனர் க மகேஷ் செய்திருந்தார்.
வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காப்பகங்களை சுமார் முந்நூறு குழந்தைகள், முதியோர்கள், ஆதரவு தேவைப்படும் குழந்தைகள், ஆதரவு அன்பு தேவைப்படும் முதியோர்களுக்கு ஒரு பிடித்தமான புது ஆடைகளை விற்பனை நிலையங்களுக்கு நேரடியாக அழைத்து வந்து தீபாவளியை முன்னிட்டு பிடிச்சமான ட்ரெஸ் இன்னைக்கு அவங்களாம் எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாக எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னன்னா ட்ரெஸ் எடுத்துட்டு அவங்க அவங்ககிட்ட போய் கொடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லை, அவங்க கடைகளுக்கே கூப்பிட்டு வந்து உங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ பிடிச்ச ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருக்கோம். எல்லா குழந்தைகளும் முதியோர்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமா அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கடந்த பதினோரு வருஷமா திருநெல்வேலியில் பண்ணிட்டு இருக்கிறோம் அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாக. இது பன்னெண்டாவது வருஷம். இதுக்கு பின்னாடி நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சு கொள்கிறோம். அப்புறம் செல்வராணி ஸ்டோர்லேயும் எங்களுக்கு இந்த time twenty five percentage discount தராங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு பின்னாடி இருந்து உதவி செய்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் எங்களோட அன்பு கிடந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் இந்த நாளில் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று அதன் செல்வராணி ஜவுளி கடைக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் இருபத்தி மாமன்ற உறுப்பினரும் டேக்ஸ் கமிட்டி சேர்மனுமான சகோதரி சுதாமூர்த்தி, வழக்கறிஞர் சங்க செயலாளரும் என் மேல் அதிக பாசம் கொண்ட எங்கள் அண்ணன் மணிகண்டன் அவர்களும் மற்றும் இந்த அன்னை தெரசா குடும்பத்தின் தலைவர் மகேசன் அவர்கள், மாமா அவர்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நாங்கள் தொடர்ந்து மூணாவது ஆண்டாக இந்த ஆசிரம குழந்தைகளுக்கு நான் புத்தாடை வழங்கி வருகிறேன். ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த பார்வையற்றவர்களுக்கு ஒரு அறுபது பேருக்கும் புத்தாடை வழங்கி உணவு வழங்கினோம். நேற்று கூட எனது சொந்த ஊர் தாளையத்தில் வைத்து முதியோர்களுக்கு ஒரு நாற்பது பேருக்கு புத்தாடை வாங்கி உணவு வழங்கினோம். இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த ஆசிரம குழந்தைகளுக்கு எனக்கு வழங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நாளைக்கு இன்னைக்கு ஈவினிங் வசியபுரத்தை சேர்ந்த முதியோர் இல்லத்துக்கு இன்னைக்கு ஈவினிங் வழங்க இருக்கிறேன். தீபாவளி மட்டும் ஒரு ஒரு வாரமாக இந்த மாதிரி செயல் செய்து வருகிறேன். இந்த தீபாவளி எல்லாருக்கும் நல்ல சிறப்பான தீபாவளி அமைய வேண்டும். ஏற்கனவே ரெண்டு நாள் நல்ல மழை அப்படின்னாலே தீபாவளி செழிக்கும்னு அர்த்தம். அனை தீபா தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் தீபாவளி வாழ்வாழ்த்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ வந்து அன்னை தெரசா அறக்கட்டளை பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளை வந்து உதவி தேவைப்படும் குழந்தைகளை வந்து நேரடியா செல்வராணி டெக்ஸ்டைல்ஸுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச வந்து ட்ரெஸ்ஸை எடுத்துக்க சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரி நிகழ்ச்சி வேற யாரும் இது வரைக்கும் நடத்தல. அன்னைதெரசா மட்டும் தொடர்ந்து மூணு வருஷம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுல நான் நான் அவங்க தொடர்ந்து நான் கலந்துக்கிட்டது மூணாவது வருஷம்.
பன்னெண்டாவது வருஷம்.
நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் எல்லா ஆசிரமும் எல்லா இடத்துக்கும் போதும்னு இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை ஒரு ஜவுளிகள்ல இருந்து எடுக்கிறது இந்த ஆசிரமம் மட்டும்தான். அவங்க பன்னிரெண்டு பன்னிரெண்டு வருஷம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. நான் எண்ணி ஒரு மூணு வருஷமா அழைச்சாங்க. அந்த மூணு வருஷமாக இந்த வாய்ப்பு எனக்கு தந்ததுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து குழந்தை செல்வங்கள் அனைவரும் நல்ல கல்வி கற்று நல்ல சுகாதார வாழ்வோடு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடும் என்று மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்கக்கூடிய மேயர், துணை மேயர் அவர்களுக்கும் அண்ணன் மகேஷ் அவர்களுக்கும் வணக்கம். ஆதரவு இருக்கிற குழந்தைகளுக்கு தீபாவளிக்காக அவங்க நேரடியாவே கூட்டிட்டு வந்து செல்வராணியில எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது பெரிய விஷயம். இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து ஒரு பதினெட்டு வருஷமா செய்யறாங்க. இதுல நாங்களும் பயணிக்கிறோம். இது போல இன்னும் நிறைய எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சா நல்லா இருக்கும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்து.
என் பெயர் தாமோதரன். நான் உதவும் உள்ளங்களின் இயக்குநராக பணியாற்றி வருகிறேன். எங்களது இல்லத்தில் முப்பத்தி ரெண்டு குழந்தைகள், எட்டு பணியாளர்கள், பிற பணியாளர்கள் மொத்தம் நாற்பத்தி பேர் நாற்பத்தி ஏழு பேர் இருக்காங்க. இந்த நாற்பத்தி ஏழு பேருக்கும் அன்னை தெரசா அற அறக்கட்டளையின் மூலமாக அவங்களுக்கு இந்த தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ட்ரெஸ்ஸு, பட்டாசுகள், இனிப்புகள் வழங்கி மிகச்சிறப்பாக palayamkottai யில் உள்ள செல்வராணி கடைக்கு அவங்க வந்து இந்த குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு நேரடியாகவே அவங்க இஷ்டப்பட்ட ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி செய்த சமூக பணி செய்த அன்னை தெரசா அறக்கட்டளைக்கு எங்களது உதவு உள்ளங்களின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியும் தீபாவளி நல்வாழ்த்துக்களும்.
நாங்கள் உதவும் இல்லங்கள்ல இருந்து வரோம். எங்களுக்கு வருஷம் வருஷம் தீபாவளிக்கு அன்னை தெரசா அறக்கட்டளையில இருந்து தான் எடுத்து தராங்க. ஸோ எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாமே எடுத்து தந்தாங்க. இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்லாம் எடுத்து தந்தாங்க. ஆஹ் கடை பேரு செல்வராணி. அந்த கடையில வந்தா எடுத்தோம். எங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. ஸோ நாங்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். இந்த தீபாவளிக்கு எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தந்ததுக்காக ரொம்ப நன்றி. அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி.